இதை ஒப்படைச்சிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. தேடி போகிறாரு. நகரத்தில் அங்கே இருக்கிற பல வியாபாரிகளை கேட்டு அந்த வணிகரை கண்டும் பிடிச்சிடுறாரு. வணிகரை பார்த்து சற்று மௌனமாக போயிட்டு பேச தொடங்குறாரு ராமசாமி. நீங்கள் என்கிட்ட விற்ற நகைகளில் பாதி போலியானவை, இதை விற்று ஏன் என்னை ஏமாத்துனீங்க? இதை நீங்களே வச்சுக்கோங்க. இந்த நகைகளை விற்ற பாவம் உங்கள் மேலேயும், நான் இதை அறியாமல் மக்களுக்கு விற்றா அந்த பழி என் மேலேயும் வந்து சேரும் அப்படின்னு அவர் ரொம்ப கடுமையாகவும் சொல்லலை. அவர் ஒரு வருத்தத்தோட இதை போலி நகைகளை அவர்கிட்டயே கொடுத்துட்றாரு. வேகமாக அந்த போலி நகைகளை எடுத்து அவர்கிட்டயே கொடுத்துட்டு ஒரு குறளையும் சொன்னார். செயற்பால தோறும் அறனே ஒருவருக்கு உயற்பால தோறும் பழி. இனிமே இப்படி யாரையும் ஏமாத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமசாமி கிளம்ப போகிறார். அவருக்கும் மனசு உறுத்தும்ல, அந்த வணிகருக்கும் மனசு உறுத்தும் இல்லையா? இல்லை, இனிமே நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன், யாரையும் ஏமாற்றாம நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த நகைகளுக்கான காசை ராமசாமிக்கிட்டேயே கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு ராமசாமியும் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இவரோட இந்த செயலை பார்த்து, அதாவது அந்த போலி நகைகள் விற்றவரை யாருன்னு தேடி கண்டுபிடிச்சி அந்த பணத்தை அவர்கிட்ட மீட்டுட்டு வந்ததுனால ராமசாமியோட அந்த செயலை பார்த்து மக்கள் எல்லாரும் ரொம்ப பாராட்டினாங்க. இவர் இப்படி யாரையும் ஏமாற்றாமல் எல்லாருக்கும், அதாவது அவர் நினச்சிருந்தா அந்த பொருளை விற்று அடுத்தவங்களுக்கு விற்று பணம் பார்த்துருக்கலாம். ஆனால் மக்களுக்கு அதை உண்மையாக நம்ம கொடுக்கணும், நல்ல நகைகளை நம்ம கொடுக்கணும், போலி நகைகளை கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி அவர் இவ்வளவு தூரம் போய் தேடி கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்தாருல்ல. இதை பார்த்து மக்கள்லாம் ரொம்ப பெருமையாக பேச ஆரம்பித்தாங்க. அவர்கிட்ட தொடர்ந்து நகைகள் வாங்கவும் தொடங்கினாங்க. ஆக மக்களே, நம்ம செய்யும் விஷயங்களில் நேர்மை இருக்கணும். யாரையும் ஏமாற்றி பழிப்பாவங்களுக்கு ஆளாகாமல் எப்பொழுதும் உண்மையாக வாழ கற்றுக்கோங்க. நம்ம அடுத்த குறளுக்கான தொடக்கம் மங்களம் என்ப அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய குறள். அது என்ன குறள்னு கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதுக்கான ஒரு கதையோடு வரேன்.